என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்களோட லைஃப்ல வந்து எங்களோட ஒரு ஆரம்ப புள்ளி என்று சொல்லி ஒன்று இருக்கும். அந்த அனுபவத்தை பற்றி தான் இன்றைக்கு வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே வந்து வாழ்க்கையில வந்து அந்த அனுபவம் வந்து வந்திருக்கும். என்னன்னு சொல்லி நீங்க கெஸ் பண்றீங்களோ இல்லையோ தெரியாது. ஆனா வந்து நான் வந்து சொல்ல போறேன் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா,
சொன்னால் மூன்று வகை கலரோடையே சேர்த்துட்டேன். வெள்ளையும் ரோஸும் ஒரேஞ்சும். இது ஒரேஞ்சு, இது வெள்ளை, இது வந்து ரோஸ் கலர். இது வந்து ஒரேஞ்ச். இப்படி எடுத்துட்டா குஞ்சம் எல்லாம் வச்சுட்டேன். அந்த குஞ்சம் வடிவாக இருக்குது நல்லா இருந்தால் குஞ்சத்தையும் வந்து ஒரேஞ்சு கலர்லேயே வச்சுட்டேன்.
ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்க வீணா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் வந்து வழமையாகவே வந்து மதியத்தெல்லாம் வந்து வீடியோ போடுவோம். என்னன்னு சொன்னால் சமையல் வீடியோ தான் நாங்கள் கூடுதலாகவே போடுறோம். நாங்கள் இன்றைக்கு வந்து நாங்கள் சமையல் வீடியோ போட போகிறதில்ல. நேற்று வந்து சமையல் வீடியோ போடையில சாப்பிட்றது போட்டிருந்தோம் நாங்கள். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோ நடுக வந்து சமைச்சு சாப்பிட்றத போட்டுட்டு இருந்தா போர் அடிச்சிருந்தானே. இன்றைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோ தான். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்களோட லைஃப்ல வந்து எங்களோட ஒரு ஆரம்ப புள்ளி என்று சொல்லி ஒன்று இருக்கும். அந்த அனுபவத்தை பற்றி தான் இன்றைக்கு வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே வந்து வாழ்க்கையில வந்து அந்த அனுபவம் வந்து வந்திருக்கும். என்னன்னு சொல்லி நீங்க கெஸ் பண்றீங்களோ இல்லையோ தெரியாது. ஆனா வந்து நான் வந்து சொல்ல போறேன் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, நான் நேற்றே வந்து வீடியோல சொல்லியிருந்தேன், அஸ்மி வந்து இன்றைக்கு ஃபர்ஸ்ட் டே வந்து ஸ்கூல் போகிறாங்க என்று சொல்லி. அஸ்மி வந்து இன்றைக்கு ஸ்கூல் போகிறதால வந்து எல்லாருமே வந்து ஒரு ஹாப்பியாக இருக்கிறாங்க. அதாவது வந்து முதலாம் வகுப்பு வந்து படிக்க போகிறாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வழமையாகவே வந்து எல்லா ஸ்கூல்லையும் வந்து கால்கோள் விழா என்று சொல்லி ஒரு விழா வந்து நடத்துவாங்க. அதுதான் வந்து இன்றைக்கு நடக்க போகுது அஸ்மிக்கு. எங்கட jaffnaல வந்து jaffnaல இருக்கிற ஸ்கூல்ல கூடுதலாக நான் எந்த லைஃப்ல வச்சு நான் சொல்றேன், பேரண்ட்ஸ் மட்டும்தான் வந்து ஸ்கூலுக்கு போவாங்க ஃபங்க்ஷனுக்கு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா எங்கட வீட்டை இருக்கிற எல்லாருமே மாமா மாமி எல்லாருமே வந்து போக போறாங்க. நான் போக இயலாது. என்னன்னு சொன்னா மெஸ்ஸியோட கொஞ்சம் ஆளோட அங்க போய் நின்று வாரது எல்லாமே கொஞ்சம் கரைச்சல். என்னன்னு சொன்னா இன்றைக்கு வந்து மழை வந்துட்டுது. விடியவே வந்து மழை வந்ததால விட்டு விட்டு பெய்யறதால வந்து நாங்க போக இயலாது. மழை தானே கொஞ்சம் கரைச்சல்ன்றதால போக இயலாது. அதால மாமா மாமி எல்லாருமே வந்து போக போறாங்க. அஸ்மியும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா விடியவே வந்து வீடியோ கால் எடுத்து சித்தப்பா வாங்கணும்லாம் சொல்லி போட்டு ரெடியா வலிக்கிட்டு நிக்கிறாங்க. நல்ல வடிவா யூனிஃபார்ம் எல்லாம் போட்டு வடிவா வலிக்கிட்டு நிக்கிறாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நேற்று அஸ்மி வந்து முடி வெட்டிட்டு வரைக்க எந்த ஞாபகம் தான் வந்தது என்னன்னு சொன்னா, எங்கட ஸ்கூல்ல வந்து முடி வளர்க்க இயலாது. நானும் வந்து அஸ்மிய மாதிரி தான் முடி வெட்டி 6ஆம் வகுப்புக்கு பிறகுதான் வந்து நானும் முடி வளர்த்தேன். இன்றைக்கு வந்து அஸ்மிக்கு வந்து அந்த கால்கோள் விழா வந்து எல்லாட்ட லைஃப்லயுமே வந்து ஒரு முக்கியமான நிகழ்வு தான். என்னன்னு சொன்னா முதலாம் வகுப்பு போறதுக்கு முதல் வந்து வரவேற்கிற விழா தான் வந்து கால்கோள் விழா. அதுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா என்னன்னு செய்வாங்கன்னு சொன்னா மாலை போட்டு என்னன்னு சொல்ற பொக்கே எல்லாம் வந்து கொடுப்பாங்க. நாங்க ஸ்டார்டிங்ல வந்து முதலாம் வகுப்பு படிக்கிற முதல் வந்து இப்படித்தான் செய்றாங்க. என்னன்னு சொல்லி பொக்கே வந்து கொடுப்பாங்க. முதல் ரெண்டாம் வகுப்பு படிக்கிற அந்த பிள்ளைகள் வந்து முதலாம் வகுப்புக்கு வர போற பிள்ளைகளுக்கு வந்து பொக்கே கொடுத்து மாலையெல்லாம் போட்டு வரவேற்பாங்க. பேண்ட் எல்லாம் அடிச்சு அப்படி ஒரு என்னன்னு சொல்றது ஒரு பெரிய ஒரு விழாவா தான் வந்து செய்வாங்க. முதலாம் வகுப்பு பிள்ளைகளை வரவேற்கிறது வந்து நல்ல வடிவா செய்வாங்க. படிப்பும் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தானே. அது இந்த ஆரம்ப கட்டம் தான் வந்து இந்த கால்கோள் விழா. அதுக்கு வந்து என்ன விசேஷம் என்று சொன்னா இன்றைக்கு டாபிக்ல வந்து அதுதான் பார்க்க போறோம். என்னன்னு சொன்னா அஸ்மிக்கு வந்து மாலை கட்டுறதை பற்றி தான் நாங்க இன்றைக்கு பார்க்க போறோம். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா நேற்றே வந்து தங்கா ஒரு டிஃப்ரெண்டான பூ வந்து அது வந்து நேற்றே தங்கா வந்து சஜியும் போய் வந்து புடுங்கி வச்சிட்டாங்க. அதுன்னு ஒரு வித்தியாசமான பூ, அது காட்டுவோம் வீடியோல. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா மாமி வந்து போயிட்டாங்க இன்னும் வேற வேற பூவெல்லாம் புடுங்குறதுக்கு. என்னன்னு சொன்னா மழையும் பெய்தது, நல்லா ஃப்ரெஷ்ஷா பூ இருக்குந்தானே, அந்த பூவெல்லாம் வந்து புடுங்கி கொண்டு வர போயிட்டாங்க. புடுங்கிட்டு வந்தா மாலை கட்ட போறாங்க. இன்றைக்கு வந்து நான் பாத்தீங்கன்னு சொன்னா வீடியோல வந்து மாமி தான் வந்து மெயினா நின்று இன்றைக்கு எல்லாம் செய்ய போறாங்க. என்னன்னு சொன்னா மார்னிங் தானே, அப்ப வேலைக்கு போற அவையெல்லாம் விட்டுட்டு தான் வந்து நாங்க வீடியோக்குள்ள வர வேணும். ஓகே, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா மாமி வந்து பூ புடுங்கிட்டு வந்தது வந்து நாங்க பூவெல்லாம் என்னென்ன பூவெல்லாம் புடுங்கி வச்சுக்கொண்டு சொல்லி பார்த்துட்டு மாலை கட்டுறதையும் பார்க்க போறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பிறவி நான் சொன்ன மாதிரி அஸ்மி வந்து இன்றைக்கு புதுசாக பெரிய பாடசாலை போக போகிற காரணத்தினால நாங்கள் வந்து பூமாலை கட்ட போகிறோம். அப்போ நான் வந்து என்னென்ன வித பூக்கள் எல்லாம் பிடுங்கி காலமே வேலைக்கு எழும்பி 5 மணிக்கு எழும்பிட்டேன். விடியல மழை ஊறி கொண்டு இருந்தபடினால விடியல கொஞ்சம் வெயிட் பண்ணி டீயை குடிச்சிட்டு ரெண்டு 6 மணி ஆச்சு. அப்புறம் போய் பூ பிடிங்கொண்டு வரைக்குள்ள இல்லை, இந்த பூ வந்து நேற்று எங்களோட மகள் எல்லாம் பிடிங்க இந்த பூ ரெண்டும், இது சிவப்பு கலர், இது ஒரு ஒரேஞ்சு கலர், மற்றது வந்து இந்த ரோஸ் பூவும் மகள் பிடிங்க வந்து இரவே வச்சுட்டா. மற்றது இந்த வெள்ளை பூ நித்திய கல்யாணி பூ பிடிங்கொண்டு வந்தேன். இந்த பூவும் நித்திய கல்யாணி பூவில் சின்ன நித்திய கல்யாணி, இது ஒரு விதமான மஞ்சள் பூ. மற்றது வந்து இந்த இலையல் பிடுங்கி வச்சிருக்கிறேன். இப்போ வந்து 1 2 3 4 5 6 வித பூக்களை வச்சிருக்கிறோம். இதில் வந்து என்ன வடிவான பூ மாலை நாங்கள் கட்ட போகிறோம்னு சொல்லி நூலும் எடுத்து வச்சிருக்கிறோம் பூ மாலை கட்டுறதுக்கு. அப்போ நாங்கள் எப்படி பூ மாலை கட்ட போகிறோம், எப்படி இந்த பூ மாலையும் உங்களுக்கு காட்டுவோம். வடிவான பூ மாலை கட்டி உங்களுக்கு காட்ட போகிறோம். மற்றது வந்து அஸ்மிகா வந்து இந்த பாடசாலை போகிறது எங்களுக்கு நல்ல சந்தோஷமாக இருக்குது. சின்னவாதானே, சின்ன நேற்று முடியெல்லாம் வெட்டி அவ முடி வெட்டினது சரியான கவலையாக இருக்குது. அப்படி இருந்தும் நாங்கள் சமாளித்து சொல்லிட்டோம், இனி முடி வளரும் அம்மா, நாங்கெல்லாம் பின்னி விடுவோம்னு சொல்லி நல்ல பிறகு பின்ன செண்டெல்லாம் காய்ச்சி தைச்சி சந்தோஷமாக போயிட்டா. அப்போ நாங்கள் மாலையை கட்டி உங்களுக்கு காட்டுறோம்.
இப்போ வந்து காட்டுங்க. நூல் அளவாக எடுத்து அவள் முதல் மாலை ஒரு பூவை கட்டுறா. எங்களோட மகளின் ஃப்ரெண்ட் தான் பூ மாலை கட்டி தர போகிறா. பார்ப்போமே எப்படி கட்டுறான்ட்டு சொல்லி. எனக்கு வந்து கட்டுவேன், ஆனால் அந்த இப்படி உருண்டையாக கட்ட மாட்டேன். அதில் அவளோட ஃப்ரெண்டை தான் கேட்டிருக்கிறேன்னு கட்டித்தாரா. மகள் வந்து அங்கே அஸ்மிதா விட்டு நிற்கிறபடினால அவள் தன்னுடைய ஃப்ரெண்டை விட்டுருக்குறா கட்டித்தர சொல்லி, கட்டி கொடுக்க சொல்லி. இப்போ அஸ்மிதா வந்து காலம் வலிக்கு இப்போ எல்லாம் முழுகி வலிக்கிட்டு ரெடியாக இருப்பாள். சின்ன ஆள் தானே. எனக்கு வந்து இப்போ யோசனை வருது, அவன் அப்பா இப்போ தான் முதலாம் ஆண்டு போன மாதிரி இருக்குது. அதுக்கிடையில் அவற்றை மகள் வலிக்கிட்டுட்டா. நாங்கள் வந்து இப்போ வெள்ளைப்பூவையும் வச்சு அடுத்தது ரோஸ் கலராக வைக்க போகிறீங்க.
ம்.
அப்போ ரோஸ் கலர் இந்த பூவை இடுங்கி தரணுமா சின்ன சின்னனா?
ஓ.
அப்போ நான் கொஞ்சம் இடுங்கிறேன், நீங்கள் கட்டுங்க என்ன.
ம்.
இவ்வளோ காணும் அடுத்த சிவத்த பூ வைக்கிறதுக்கு.
ஓ.
சரி, இப்போ நாங்கள் வந்து நான் வந்து சிவத்த பூ எடுத்து இந்த இது ஒரேஞ்சு பூ ஒவ்வொரு ஒவ்வொரு இதழ இதழாக எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து ஒரேஞ்சு பூ, ஒரேஞ்சு தானே என்ன?
ம்.
இது வந்து ரோஸ் கலர். ஒவ்வொரு இதழ் இதழாக எல்லாம் பிடுங்கி வெட்டி வச்சிருக்கிறேன் ஒவ்வொரு இதழ் இதழாக. இதே மாதிரி இந்த வெள்ளைப்பூ மாதிரி, இந்த வெள்ளைப்பூ மாதிரி இது வந்து ஒவ்வொரு இதழ் இதழ் இதழாக வெட்டி வச்சிருக்கிறேன். இனியாவா அடுத்தது வந்து ஒரேஞ்சாக வைக்க போகிறீங்க.
ஓ, ஒரு நிமிஷம்.
காணுமே வெட்டின அளவெல்லாம் கூட்டிட்டுதோ?
காணும் காணும்.
ஆ, வடிவாக இருக்குமே.
ம்.
அஸ்மி இன்றைக்கு அப்போ நல்ல சூப்பரான மாலை ஒன்று போட்டுக்கொண்டு போகிறேன். என்னையும் தான் பிரச்சனை. நேற்று வந்து அப்பம்மா நான் ஃபஸ்ட்டாக ஸ்கூலுக்கு போக போகிறேன், நீங்கள் சாரி எல்லாம் கட்டிக்கொண்டு வாங்கப்பம்மா என்று சொல்லி அழைப்புதலை தந்துட்டு போயிட்டா. போகாட்டி வந்து கோவிச்சோன்னா அங்கே கேட்டு கணிப்பா, வரமாட்டா அவளுக்கு.
இப்படி சுற்றி சுற்றி கட்டுறீங்க என்ன?
ம்.
வளமையாக மாலை கட்டுறது ஒரு சில பேருக்கு தெரியாது. இந்த எனக்கே தெரியாது. நான் ஒற்றை வளை கட்டுவேன். அந்த தலைக்கெல்லாம் வைப்பீங்கள் அப்படி கட்டுவேன்.
ஓ.
இப்படி சுற்றி சுற்றி கட்டுறது தான் தெரியலை. அப்போ சில பேருக்கு மாலை கட்ட தெரியாத இருப்பினும், தெரிஞ்ச இருப்பினும், தெரிஞ்சவ புள்ள சரி சொல்லுவினம், தெரியாதவ என்ன சொல்லுவினம் கொண்டு போய் தெரியாது. சில நல்லா கட்ட தெரிஞ்ச இது பிள்ளையால் சரியால் சொல்லுவினம் இல்லை.
ம்.
ஆனால் அந்த செவ்வரத்தம் பூ மாதிரி முன்னுக்கெல்லாம் அந்த கூந்தல் மாதிரி இருக்கு என்ன இந்த பூ.
ம்.
ஆனால் வடிவாக இருக்கும். இலையும் வைப்பீங்களே? இலை தேவை இல்லையே?
ஓ.
தேவையில்லையா? சரி. நான் சில வேளை இலையும் தேவை என்று போட்டு இலையை இடுங்கி வச்சேனா.
ஆ.
இப்போ இலை தேவை இல்லாட்டி மஞ்சள் பூ தேவையில்லையே, குஞ்சத்துக்கு வைப்போமா.
மஞ்சள் பூ குஞ்சத்துக்கு.
இப்போ நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால், இவன் இந்த ஒரேஞ்சு பூ கட்டி வைக்கிற கட்டத்தில் நாங்கள் காட்டுவோம். அடுத்த கட்டம் என்ன கட்டுங்க நீங்கள்.
ம்.
இப்போ வந்து ஒரேஞ்ச் கலர் கட்டி முடிச்சிட்டு அடுத்த சின்ன வெள்ளைப்பூ சின்ன நித்தியாளி நாணி வச்சு கட்டுறா. எவ்வளோ நீங்கள் வந்து ஒரேஞ்ச் கலர் ஒரு கொஞ்சமாக தான் வச்சுக்கிறீங்க என்ன?
ம்.
இனி வந்து அப்படி நீட்டாக இருந்தால் இஞ்சாலி வளவும் பெற வெளில போகணும், மற்ற சைட்டுக்கும் வேற வேணும்.
ஓ.
அப்போ நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு கட்டினா நல்லா தான். ஆனால் பூ இருக்குது, இருந்தாலும் வடிவாக இருக்காது நீட்டாக கட்டினா என்ன.
ம். சின்ன பூ.
ஆனால் வந்து இப்போ அந்த வெள்ளை பூவை விட இந்த சின்ன கொத்து பூ நல்ல வடி கொஞ்சம் வட்டமாக வருது என்ன.
ம்.
நல்லா இருக்குந்தா என்ன? கொஞ்சம் நீட்டாக கட்டுங்க என்ன அதை.
ம். ஓ.
இல்லாட்டி இந்த வெள்ளையண்ட அளவில் நான் கட்டணுமோ?
இல்லை இல்லை
இல்லை, வெள்ளையண்ட அளவில் கட்டினாலும் வடிவாக இருக்குன்னு தான் கட்டுங்க.
ஆ.
இப்போ வந்து நாங்கள் இவ அந்த லைன் வேற கட்டி முடிய அடுத்த ரோஸ் பூவாக வைக்க போகிறீங்க.
ஓ, ரோஸ்.
அடுத்த ரோஸ் பூ வைக்க நாங்கள் காட்டுறோம். இப்போ வந்து வெள்ளை பூவும் வச்சுட்டா, வெள்ளை பூவும் வச்சு கட்டிக்கிட்டா இனி வந்து ரோஸ் கலர் வச்சு கட்ட போகிறோம். இனி கொஞ்சம் கட்டும் பிறகு பார்ப்போம் கொஞ்சம். ஆனால் ஒரேஞ்சுக்கும் ரோஸுக்கும் வித்தியாசம் தெரியுது தானே என்ன?
ம்.
அஸ்மி அம்மா இப்போ என்ன நடக்குது? எல்லாம் புழுவமாக வலிக்கிறாவா இல்லாட்டி பார்க்க 2-3 நாள் போகத்தான் தெரியும் பள்ளிக்கூடம்.
ம்.
இது நேற்று சிணுங்கி கொண்டு நின்றா. அப்பம்மா என்னையே கொண்டே முடி வெட்டி அள வச்சது பத்தாண்டு அள வச்சு கொண்டு நிற்கிறாவாம் அம்மான்னு சொல்லி.
இப்போ வந்து நாங்கள் காலமை தானே எழும்பி நின்று விடிய வேலை. இப்போ அது மற்றது மழை குணமாக கிடக்கு. இந்த மழை பனி பெய்கிற காலத்தில் மழை பெய்யுது. மழை பெய்யுது, ஆக பெய்யலை, சும்மா தூரெல்லாம் தூறுது. அது தூறிக்கொண்டு இதாக இல்லை இருக்குது. ரோஸ் கலர் வச்சு கட்டிட்டா இப்போ வந்து அடுத்த வெள்ளை பூ வச்சு கட்டுறா.
என்னென்னு சாத்தியமா? என்னென்னு சாத்தியமா?
இந்த நீட்டு நூல் தானே சுற்றி சுற்றி கட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
ம்.
ஆனால் வாழை நேர்லேயும் கட்டுறவங்களெல்லாம்
ஓ, கட்டலாம்.
இப்போ நூலுகளில் கட்டினோம், இந்த வாழை நேரில் கட்டினோம். ஆனால் இந்த யாழ்ப்பாணத்தில் பார்த்தா தெரியும், நல்லூர் அடியில் நிறைய பூ மாலை கட்டி தொங்க விட்டுருக்கு. இந்தியா மாதிரி, இந்தியாவில் இருக்கிற மாதிரி அந்த நீட்டு கடை அப்படியே வெள்ளை பூவெல்லாம் தொங்கி இருக்கும், வடிவாக இருக்கும்.
ம்.
மாலை கட்டி தொங்க விட்டுருப்பாங்க, வடிவாக இருக்கும். அது காலமே கட்டி விட்டுருப்பாங்க. நான் ஆஸ்பத்திரிகளுக்கு போகிற டைமுகளில் பார்க்க நல்ல வடிவாக இருக்கும். வடி தலையில் வைக்கணும் மாதிரி இருக்கும், ஆசையாக இருக்கும். இப்போ காலமாக தானே எல்லாருமே அவரவர் தங்களோட தங்களோட வேலையில் பார்த்து நிற்கிறோம். நாங்கள் எங்களோட வேலையை பார்க்குறோம். கட்டி பழகினா நல்லது தான். சும்மா இருக்க கட்டி பழகணும். இது வெள்ளைப்பூ வந்து கட்டி முடிச்சிட்டா இனி வந்து மற்ற பக்கம் கட்டணும். வெள்ளைப்பூ கட்டி முடிச்சிட்டா இந்த சைட்டு என்ன ஒரு சைட்டு கட்டிட்டீங்க.
ம்.
இனி கொஞ்சம் முன்னுக்கு வைக்கணும், இஞ்சாலி சைட்டும் கட்டணும். என்ன புரிம்பாவை கட்டணும்.
ஓ,
வெட்டி போட்டு நூலை வெட்டி போட்டு கட்ட போகிறீங்களா இல்லை அப்படியே கட்ட போகிறீங்களா?
நூலை வட்டிட்டு கட்டணும்.
ஆ சரியா, வெட்டுங்க நூல். ஓ காசு மெஸ்ஸி ஒழும்பிட்டார், பாட்டா அதை அடிக்கொண்டு நிற்கிறார் போடுறதுக்கு. இந்தா மெஸ்ஸி எழும்பி வாட்டா. ஆ காய் சொல்லுங்க. ஆ வணக்கம் சொல்லுங்க. வணக்கம். யாருக்கு பூமாலை கட்டுறோம்? யாருக்கு கட்டுறோம்? அச்சும்மாக்கு. ஆ எப்படி சூப்பராக சொல்லுங்க. இந்த பூ சூப்பராண்டு சொல்லுங்க. ஆ சூப்பர் சொல்லுங்க. சூப்பர் சூப்பர் என்ன? அச்சா சரியா. பூ ஓ எல்லாம் சொல்லுங்க. ரைட். வந்து ஃபுல்லாக மாலை கட்டி முடிச்சிட்டா, ரெண்டு பக்கமும் கட்டி முடிச்சிட்டா, குஞ்சமும் கட்டிட்டா. குஞ்சத்தை காட்டுங்க அதில்.
சொல்றேன் கேளுங்க.
எல்லாம் பூ கோப்பைகளும் எல்லாம் எம்டி ஆயிட்டுது. நான் வந்து 6 வகை பூன்னு சொல்லி சொன்னான். அவள் வந்து இலையை நான் இலையோட சேர்த்து தான் சொன்னேன். நான் இலையையும் சேர்க்கையில் மஞ்சள் பூவும் சேர்க்கையிலே அவள் என்ன சொன்னால் 3 வகை கலரோடையே சேர்த்துட்டா. வெள்ளையும் ரோஸும் ஒரேஞ்சும். இது ஒரேஞ்சு, இது வெள்ளை, இது வந்து ரோஸ் கலர், இது வந்து ஒரேஞ்சு. இப்படி எடுத்துட்டா குஞ்சம் எல்லாம் வச்சுட்டேன். அந்த குஞ்சம் வடிவாக இருக்குது நல்லா இருந்தால். குஞ்சத்தையும் வந்து ஒரேஞ்சு கலர்லேயே வச்சுட்டேன். ஃபுல்லாக காட்டுங்க பாப்பா மாலை இருக்கா. மெட்டவளம் வச்சு காட்டுங்க. இப்படி இப்படி. மழை சரியாக வந்துட்டுது. அஸ்மியை கொண்டு பள்ளிக்கூடத்தில் விட்டுட்டு வந்து நிற்கிறார் சுரேசன். மாலை எடுத்து கொண்டு போகிறதுக்கு வந்து நிற்கிறார். மழை வந்துட்டுது அதுக்கிடையில். ஓகே, மாலை ரெடி ஆயிட்டுது. இனி வந்து இந்த மாலையை நீங்கள் அஸ்மீர காலத்தில் சஜிதாட வீடியோவில் பார்ப்பீங்க.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மாலை கட்டினதை வந்து பார்த்துருப்பீங்க. நல்ல வடிவான மாலை தான். என்னென்னு சொன்னால் நல்ல நிறைய பூவெல்லாம் வச்சு வித்தியாசமான பூவெல்லாம் வச்சு மாலை கட்டியிருந்தாங்க. அந்த தங்கச்சி வந்து தங்காண்ட ஃப்ரெண்ட் பிள்ளை தான் வந்து கட்டி தந்தாங்க. நல்ல வடிவாகவே கட்டியிருந்தது அந்த பிள்ளை. மாலை கட்டுறது பார்த்தீங்கன்னு சொன்னால் வாழை நேரில் வந்து மாலை கட்டுவாங்க. இந்த தங்கச்சி வந்து நூலில் கட்டியிருந்தாங்க. அதுவுமே நல்ல வடிவாக இருக்கும். எனக்கும் வந்து நூலில் தான் மாலை கட்ட தெரியும். அதுவும் இந்த தங்கச்சி கட்டின மாதிரி இல்லை. மாலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊசியை கொழுவியும் தான் அப்படித்தான் எனக்கு மாலை கட்ட தெரியும். வாழை நேரில் பெருசாக கட்ட தெரியாது. ஆனால் நல்ல வடிவாகவே இருந்துச்சு அந்த மாலை. ஓகே, அஸ்மியும் வந்து ஸ்கூல் போயிட்டாங்க. ஓகே, நாங்கள் வந்து இனி அடுத்தடுத்த வீடியோவில் வந்து சமையல் வீடியோவும் போடுவோம், எல்லாமே போடுவோம். என்னென்னு சொன்னால் போடுறது வாரது எல்லாமே வந்து வீடியோவில் போடுவோம். நெடுக வந்து சமையல் வீடியோவும் காட்டக்கூடாதானே. ஓகே, நீங்கள் வந்து நிறைய சப்போர்ட் தாரீங்க. அது மாதிரி நாங்கள் இப்போ 3 நாள் வந்து வீடியோ போடலைன்னு சொன்னால் காய்ச்சல்னு சொல்லியிருந்தோம் நாங்கள் தானே. உங்களோட வீடியோவுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நாளைக்கு இன்னொரு நல்ல வீடியோட சந்திக்கிறேன். நான் உங்கள் வீணா. பாய்.